ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முத்தோட வீட்டில் வந்து அவங்க அம்மாவை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது காப்பாற்றணுன்ட்டு இங்கே வந்து முத்து ஒரு சைடு யோசிக்கும். இங்கே வந்து நம்ம மனோஜ் வந்து எப்படியாவது அம்மா கிட்டே இந்த டைமில் தான் நான் நல்ல பேரே வாங்கி காப்பாற்றணுன்ட்டு அங்கே வந்து ஒரு ஆளை வச்சு ரெடி பண்ணுறாருங்க. ஏன்னா அவங்க அம்மாவை மெ மிரட்டின ஒரு கும்பலை போயிட்டு இவர் ஒரு நாலு பேர் ஆளை வச்சு அவங்கள அடிக்க போகிறாரு. ஆனால் முத்து வந்து அங்கே எப்போவுமே வந்து ஒரு புத் புத்திசாலித்தனத்தை வந்து எங்கேயுமே அவர் ஒரு ஸ்மார்ட்டுன்ற வந்து அந்த கதை ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ராங்காகவே கொடுத்துன்னு இருப்பார். அங்கே போயிட்டு முத்து வந்து இந்த மாதிரி பசங்களுக்குள்ளே ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு தடுமாற்றமோ, ஒரு ரெண்டு பேரும் விரும்பிட்டாங்க, அவங்கள நம்ம பெரியவங்களாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி சண்டைலாம் என்னத்துக்குன்னும் போது அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு வீட்டாரெல்லாம் பாரு நம்மளே வேண்டான்னு சொன்னோம், ஆனால் அந்த பையன் பாரு எவ்வளோ பொறுமையாகவும் எவ்வளோ பக்குவமாக வந்து நம்மளை புரிய வச்சு இன்றைக்கி இந்த கல்யாணத்துக்கு ஒத்து வைக்கலாம், சரி நம்மளும் போயிட்டு மாப்பிள்ளை வீட்டில் பேசி நம்ம பண்ணலான்ட்டு இங்கே முத்து வந்து அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணமோ அவ்வளோவும் இங்கே சப்போர்ட் பண்ணுறான்.